மக்களின் தலைவியாய், புரட்சி தலைவரின் ஜோடியாய், மோடியை எதிர்த்த லேடியாய். ஒண்ணு திட்டம் இருக்கணும், இல்ல திட்டத்துக்காக ஒதுக்குன துட்டாவது இருக்கணும். இந்த திருட்டு திமுக ரெண்டுமே இல்லைன்னு சொல்றாங்க. சும்மாவே அப்பாக்கும் பையனுக்கும் உதறுது. நீங்க எல்லாம் கேட்டீங்கன்னா இன்னும் நல்லா உதறும். திமுகக்கு ஓட்டு போடுறதும் குரங்குக்கு கோட்டு போடுறதும் ஒண்ணுதான், சுத்த வேஸ்ட். இறைவனுக்கு சமமாய், பகைவனுக்கு பயமாய், தொண்டர்களின் தாயாய், மக்களின் தலைவியாய், புரட்சி தலைவரின் ஜோடியாய், மோடியை எதிர்த்த லேடியாய், கொள்கையிலே உறுதியாய், தமிழ் இனத்தின் குருதியாய், தன் இறுதி மூச்சு வரை மக்களால் நான், மக்களுக்காகவே நான் என வாழ்ந்த என் தாய், என் தலைவி, புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கும் என் வணக்கங்கள். கொங்கு மக்களின் உற்ற நண்பனாய் வாழும் என் அண்ணன், நம்ம அண்ணன் sp velumani அவர்களுக்கு இந்த அருமையான வாய்ப்புக்கு நன்றிகளை கூறி என் வணக்கங்களை தெரிவிச்சுக்கிறேன். என் அண்ணனை பார்த்தீங்கன்னா ஒயிலாட்டம் ஆடுவாரு, ஓட்டு கேட்டு ஓடுவாரு, மக்களுக்கு பிரச்சனைன்னா வாடுவாரு, அது தீர்க்க வழி என்னன்னு தேடுவாரு. இப்படி மக்களுக்காகவே வாழுவாரு. என் அண்ணன் தான் தொண்டாமுத்தூரின் நாணி வேறு. திமுகவோட கெட்ட கனவு எது தெரியுமா? கொங்கு. ஏன்னா கொங்குன்னாலே திமுகக்கு எப்பவுமே சங்கு. சமீபத்துல ஒரு பிரஸ் மீட்ல கனிமொழிய கேட்டாங்க, நீங்க எதுக்காக மொத்தமா கோயம்புத்தூரை புறக்கணிக்கிறீங்கன்னு கனிமொழிய கேட்டாங்க. அந்த அம்மா இல்லையே இல்லையே அப்படின்னு சொல்லி சமாளிச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் மத்திய அரசாங்கம் நிதி தரல, அதனால எதுவும் செய்ய முடியலன்னு சொன்னாங்க. தெரியாம தான் கேட்கிற, திமுக கட்சியில மட்டும் உதயநிதி, இன்பநிதி, கலாநிதி, தயாநிதின்னு உங்க குடும்பத்துல இருக்கிற அத்தனை நிதியும் வந்து அனுபவிப்பாங்க. ஆனா தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது பண்ணணும்னா மட்டும் மத்திய அரசாங்கம் நிதி கொடுக்கணுமா? ஒண்ணு திட்டம் இருக்கணும், இல்ல திட்டத்துக்காக ஒதுக்குன துட்டாவது இருக்கணும். இந்த திருட்டு திமுக ரெண்டுமே இல்லைன்னு சொல்றாங்க. நாங்க நிதி ஒதுக்குனது உண்மை, அவங்க பதுக்குனது உண்மை, ஆனா எல்லாமே இல்லைன்னு சொல்லுவாங்க. எதிர்த்து கேள்வி கேட்டா மக்களை திசை திருப்புறதுக்காக நாங்க மதத்தை உள்ள விட மாட்டோம், சனாதனத்தை உள்ள விட மாட்டோம், ஆரியத்தை உள்ள விட மாட்டோம்னு கம்பி கட்டுற கதையெல்லாம் பேசுவாங்க.
கம்பி கட்டுற கதெல்லாம் பேசுவாங்க. நீங்க சென்னை மக்கள் கிட்ட போய் இதெல்லாம் சொன்னீங்கன்னா முதல்ல திமுகவை ஒழுங்கா பஸ் விட சொல்லுங்க, அதுக்கப்புறம் மீதி எல்லாம் விடலான்னு காரி துப்புவாங்க. சீண்டி பார்க்காத நோண்டி பார்க்காதன்னு வீடியோ விடுறதுக்கெல்லாம் இந்த ஸ்டாலினுக்கு நேரம் இருக்கு. நீங்க கேள்வி கேட்டா அவங்களுக்கு உதறும். சும்மாவே அப்பாக்கும் பையனுக்கும் உதறுது, நீங்க எல்லாம் கேட்டீங்கன்னா இன்னும் நல்லா உதறும். நான் பேசின மொத்த விஷயம் நீங்க மறந்தாலும் பரவாயில்ல, இந்த ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கங்க. திமுகக்கு ஓட்டு போடுறதும் குரங்குக்கு கோட்டு போடுறதும் ஒண்ணுதான், சுத்த வேஸ்ட். உங்க வீட்டுக்கு வர திருடனை கூட நம்புங்க, ஆனா திமுக காரனை தயவு செஞ்சு நம்பாதீங்க.